அவன் இல்லை, அவன் யார் தெரியுமா? பொம்பளை போட்டான் அவன். நான் கோபுரம் அது லேடிஸ் வேஷம், லேடிஸ் வேஷம் போயிட்டே இருக்கிறான். வரான் பாரு அந்த ஆள்
அந்த ஆளு காலையில நைட்டு பப்புனு காலையில அவன்
சரியா பார்த்தா பபுன் தானே போட்டுருக்கிறான். நின்றுது அந்த அந்த ஆள் இல்லை, இப்போ மேலே ஏறிக்கிச்சு.
தடி என்ன ஆள வரனா இல்லையா தெரியலையே. போடுறா பல்ட்டிய.
அவன் என்ன பயமாகறான் அவன்.
அந்த தடி சுத்த பார்த்துக்க அடிக்க தெரியல அவனுக்கு.
இதான்டா இது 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 வரைக்கும் ஏமாத்த போதா? அது வரைக்கும் தெரியல ஆட அப்புறமா. ஓய்
என்னடா ஒரு பக்கமா பிடிக்க மாட்டேது செல்லு பா. ஹாய் அவன்டா ஒரு பக்கம் பிடிக்க மாட்டேதுடா பாவி.
அவன் தான் அதுக்கிறான் பாரு, பெண்ணு வாசம் போடுறான். அதோ அதோ அதுக்கிறான் பாரு. இவன் தான் பெண்ணு வாசம் போடுறான். முருகு பொண்டாட்டி சொன்னா பத்தியா? அவன் தான். என்னடா ரெண்டு குரல் உன மாதிரி இருக்குது, பிடிக்க மாட்டேங்குது. நீ நாங்கள் பொண்ணு வாசம் அவன் அவன் தான் அது.
காடி
ரெண்டு கால் எட்டு கால்
வரும்போதே தெரியும் நான் நடிக்கின்ற
ஆமா தெரிஞ்சுங்க, ஒண்ணு கூட வாய் தெரியல, எல்லாம் ஊய் ஐ
ஆய் ஆய் ஆய்
தண்ணி ஏற்றிக்கிறானா மேலே.
ஆயி எங்கடா இருக்குது? ஆயி எங்க இருக்குது? ஆயி இல்லடா அஜய்.
ஆய் எங்க இருக்குது? ஏர்ல இருக்குது.
ஆகே
மூஞ்சி பாரு எப்படி இருக்குது.
வாஜாந்து வீடா அவருக்கு.
ராஜாடா ராஜா.
ஏய், அடக்கமா இருக்கணும்,
ஓ
வாட்டி
அடக்கமா இருக்கணும்.
இல்லனா கோட்டுவா விட்டு போடும் போ.
ஐயோ ஐயோ ஆ
ஏய், ஐம்பத்தாறு நாட்டுக்கு பேரரசர் எல்லாரும் வரணும். பயம் இருக்குது உங்ககிட்ட. டேய், எங்க இருக்குது?
நிறைய கேடுங்க பயம். அடிச்சு சாவ போறேன்.
ஏய், அவளி ஐம்பத்தாறு நாடு,
ஐம்பத்தி ஆறு நாடு
அவளி ஐம்பத்தாறு நாட்டிற்கு தலைநகரம் அத்திமா நகரம்.
தலைநகரம் அத்திமா நகரம்.
அத்திமா நகரத்து வேந்தன் என் அபிதானம் துரை துரியோதனன்.
வேந்தன்
இவளெல்லாம் சொல்லுவாங்க பார்.
தாய்க்காவல் நாடு யார் என்று தருகிறதா?
ஐயோ சொல்லுங்கய்யா.
சேதி நாட்டை ஆளக்கூடிய சிங்கக்குட்டி சிசுபாலு,
ஆ வாழ்க வாழ்க வாழ்க. சிங்கக்குட்டி சித்து பாலன் பாலன் பாலன்.
சிசுபாலன். ஓ ஜவான், டேய்
போடு.
டேய்,
ஏய் சில்லறை நான் போட சொல்லிட்டு வரேன்.
எதுக்குடா வித்யா காட்டுற?
எதை காட்டிக்கிறீ வந்து ஆ
அடியார் யாரு தெரியுமா?
ஐயா யாருங்க?
அடியாரோ தள்ளிய மகாராஜா.
ஆ வாழ்க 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 வாழ்க.
மாதவா, நான் யார் என்ற விளக்கம் புரிகிறதா?
ஐயோ யாருங்க?
கௌரவர்கள் கடைசியாக உதித்து என்னுடைய பெயர் விகர்ணன்.
ஆ விகாரண நாகத்துங்க. வாழ்க வாழ்க. ஆ ஐயா
காவல்
ஏய்,
போய் வந்தா வந்துரும் போல இருக்குது.
போய் போய் வந்துரும். என்ன வந்துரும்? எல்லாருக்கும் தான்டா
முத்து முத்துது முத்து முத்து.
ஓய்ந்து போ. உடம்பு தோலை உடிச்சு முடியும் பாரு. ஹை, ஏழு யார் துள்ளி வரும் சுடர் விளக்கு.
பேரோ புள்ளி ஒரு சுடர் விளக்கு. வாழ்க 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 வாழ்க.
காவலன், நான் யார் என்று தெரிகிறதா?
ஐயா ஐயா விளக்கமா சொல்லுங்க ஐயா.
அங்காரத்தை பருவம் தரக்கூடிய பாரி கொடை வள்ளல் அடியோடு கர்ணமாராரே.
ஏய் வாரி வள்ளல் கொடை வள்ளல். ஏய்
வாழ்கவே வாழ்கவே.
அப்படியே
தாய் காவலன் ஐயா யாரு?
ஐயா ஐயா யாரு?
டேய், இருவிருத்த நாடு.
திருவிருட்சம் நாடு.
ஐயா தாண்டா ராஜா.
அடே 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 அடே.
நான் ஒரு மாதிரியான ஆளு.
நீ ஒரு மாதிரி ஆளு.
ஆமா, இவங்ககிட்ட நீ உங்க ஆட்டத்தை காட்டலாம், என்கிட்ட காட்டக்கூடாது.
ஆமா காட்ட மாட்டேன்.
பைத்தியம் நானு.
ஆ நீயே ஒத்துக்கிறேன். நான் ஏன்
டேய், இருவிருத்த நாட்டை ஆளக்கூடிய யாரு?
ஆளக்கூடிய
டேய், சராசந்தன்.
வாங்க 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 வாங்க.
வாழ்கவே வாழ்கவே. ஏய் காவலன், இந்த அகிலத்திலே வருகிறோம் என்றால்
ஐயா
டேய்,
நாங்கள் வருகும் பொழுது எப்படி இருக்குது பாத்தியா எங்க கூட்டம்?
எப்படி பார்த்தோம்.
ஏய், அங்க பாத்தியா எங்க கும்பு? அந்த அகிலத்தை வெல்வட்டு
பேக் ட்ராப் தெரிய மாட்டேங்குது. இது ஃபுல்லாக அடக்கம் தெரியல.
அடிகள் முடியாச்சே ராஜா திராஜா அடிகள் முடியாச்சே அடிகள் முடியாச்சே ராஜா திராஜா அடிகள் முடியாச்சே.
போடே அடி தூங்குறாரு அவரு.
அடே காவலே, நான் யார் என்று தெரிகிறதா?
சொல்லுங்க ஐயா.
மத்திர ஆளக்கூடிய சல்லிய மகாராஜர்.
என்ன மூஞ்சில கோமாரி வந்துக்குதானா?
டேய் கல்லத்தஸ்தானா
கோமாரி மூஞ்சில இடம் வரும்.
அந்த பையன் அந்த லாபம் அந்த பையன் ஜெராது
ஆ பயமாகுது ஐயா.
ஆசி
அந்த பையன் கொஞ்சம் டீ ஷர்ட் பையன்
இந்த அகிலமே
ஆ
அவன் ஜெராது மஜித் பையன்
விலை கொள்ள முடியாத அளவிற்கு ராஜாக்கள் சபையில வரன்னா நாங்கள் வருகும் பொழுது அந்த சண்டையில் சிங்கக்குட்டியே
அளவிற்கு என்ன வருகும் பொழுது
உக்கார்றா.
சாமர்த்திய அதிகாரியே, சாமர்த்திய அதிகாரியே,
சண்டையிலும் சாமர்த்தியத்திலும் வல்லமை படைத்தவர்கள் இந்த கௌரவர் கூட்டம்.
சண்டையிலும் சாமர்த்தியத்திலும் வல்லமை படைத்தவர்கள் ஆகட்டும் மகாராஜா.
புரிகிறதா?
புரிந்து கொண்டேன்.
சபையில் வந்தோம் இருந்தோம் என்பதை விடுத்து சபை வணக்கம்.
வந்தோம் இருந்தோம் விடுத்து ஆகட்டும்.
மிக்கவே அழித்து காக்கும் பக்குவமுடைய ஞானம் இவன் பாதத்தை பெற்றோர்க்கெல்லாம் கைக்கனி போல் விளங்கும் கடவுள்
எங்கேயோ பிறையர் கொண்டு கடுக்கையோ தடையல் தோடு மங்கையோர் பாகம் வைத்து மான்மரம் தரித்தாய் போட்டு அங்கையோர் கண்ணியோடு அன்பரே கோமமுதளித்து சிவசங்கரா உனது பாதம்.
நாட்டுக்கு தவ செய்ய நாகரிக கோமாளி நல்லா பாட்டு பாடி.
ஏன் கூத்து போட்டு எடுக்கிறாங்களாப்பா?
அரசே, காவலாளே ஓடி வந்தாங்க.
ஆசிரப்பா,
இன்றைய தினத்திலே
எங்கள் நாட்டை நாடி வர காரணம் என்ன?
ஒரு லிகிதம் கொண்டு வந்துக்கிறேங்க.
லிகிதம்.
ஆமா.
அத நீயே கொஞ்சம் படிச்சு சொல்லிடு.
ஆ
ஏன்னா எங்க ஆளுக்கு படிக்க இறங்குனாங்கன்னு வச்சுக்கோ, வேற மாதிரி ஆயிடும்.
ஆ ஓ சரிங்க,
அது ரெண்டு வாரம் சொல்லு, நீயே சொல்லு தகவல்.
ஆகட்டும் மகாராஜா.
ஆ ஆ
மகாராஜா, வந்திருக்கிற லிகிதம் என்னன்னா,
போடு கிரீட்டிங் கார்டை.
டேய், அதான் அதே தானா?
அதான் லிகிதம்.
டேய், இந்த அளவுக்கு இவ்வளோ பெரியதாக இருக்கும் என்று தெரிந்திருந்தால் என் தம்பிமார்களை வாசியல்
ஆ இருக்கிறது ரெண்டே வார்த்தை தாங்க.
அந்த ரெண்டு வார்த்தையை சுருக்கமா சொல்லு.
துருபதேயத்திலே பாஞ்சால மன்னன் ஒரு சுயம்பர ஏற்பாடு செய்திருக்கிறார்.
செய்திருக்கார் கல்யாணம்.
அவர் மகளுக்கு கல்யாணமா. அங்கே ஒரு சுயம்பர வெள்ளி வில்லு ஒன்று நாட்டிருக்கிறார்கள்.
ஆமா,
அந்த விலை வில்லை வளைத்தால் திரௌபதியை மணம் முடிக்கலாம்.
பிள்ளை வளர்ப்பவருக்கு பெண் பெண் திருமண வைபோகமா அப்படி சொல்றா.
திருமண வைபோகம்.
தம்பிமார்களே, துருவதயத்தில் சுயவரம் நாட்டியிருக்கின்றார்களாம்.
ஆமாம் ஆமாம்.
அங்கே இருக்கும் வில்லை வளைப்பவருக்கு அந்த பாஞ்சாலியை பெண் கொடுத்து மணம் முடிப்பதாக ஒப்புதல் வைத்திருக்கிறார்.
அப்படியா?
யார் யாருக்கு கல்யாணம் மீது ஆசை இருக்கிறதோ அவங்களாம் என் பின்னாடி வாங்க.
அண்ணா, எனக்கு வேணும்னா கல்யாணம், எனக்கு தான் முதல்ல கல்யாணம்.
வில்லு இப்ப கல்யாணம் ஆசைப்படலாம், வில்லு வாலிக்கணும்டா.
ஆ, நான் வளைக்கிறேண்ணா, நான் வளைக்கிறேன்.
அப்படியா?
ஒரே ஆள் போதும் வா.
புறப்படலாமா? போகலாம் பாரு.
ஐயே
டேய் டேய் ஒருத்தர் தான் வந்து போ.
ஏன்?
அண்ணா
துருவதேய வந்தடைந்தோம்.
வந்தடைந்தோம்.
வந்த நபரை வரவேற்பு அளிப்பதற்கு வரவேற்பு வரவேற்பு கொடுப்பதற்கு ஒருவரும் இல்லையப்பா.
ஒருத்தர் கூட கிடையாது.
வா என்று
அழைப்பதற்கு
ஒரு நபரும் காணுமே. இது கல்யாண வீடா இல்லையா? கல்யாணத்துக்கு வந்த ஜனமா இது?
எல்லாருமே பாய் கேர்ள் கேர்ள் மாதிரி வேஷம் போட்டுக்கிறாங்க.
ராஜாத்தி ராஜர்களே, வாருங்கள் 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 வாருங்கள்.
ஏய், யாரப்பா
நாட்டின் இளவரசன் துட்டத்துய் மன்னன்.
துஷ்டத்துய் மன்னனோ?
ஆமாம்,
நாங்கள் நாங்கள் விழாவை கண்டுகளிக்க வந்திருக்கிறோம்.
வந்து வைபோகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கிறேன்.
வைபவம், திருமண வைபவத்தை கண்டுகளிக்க வந்திருக்கோம்.
ஆமா,
எப்பேற்பட்ட ஒரு அரசர் எல்லாம் உங்க நாட்டை நாடி வந்திருக்கிறப்பா.
ஆ வந்து கொண்டிருக்கிறார்களா?
சரி சரி
அமருவதற்கு சிம்மாசனம்.
தயாராக இருக்கின்றது. அமருங்கள் அமருங்கள் அமருங்கள்.
ஐயா, உங்கள் நாட்டை தேடி வந்திருக்கின்றோம்.
ஆமா,
உபசரிக்காமல் எங்கே சென்றிருந்தீர்கள்?
இப்போதான் வந்து நிச்சயமாக உபசரிக்கின்றேன். அமருங்கள் அமருங்கள்.
எப்போது உபசரிப்பீர்கள்?
சரி, ஐயா சொல்லுங்கள், நீங்கள் யார் யார் என்று அறிமுகம் செய்து கொள்கிறீர்களா?
தாஸ்னி தாஸ் நானு தேவா இது தருணு.
துஷ்டத்துய் மன்னரே,
சொல்லுங்கள்.
சரி சரி சரி.
நீங்கள் இளவரசர் அல்லவோ?
ஆமா,
நான் யார் என்று சொல்லுகிறேன்.
ஆக சொல்லுங்கள்.
அவடி ஐம்பத்தாறு நாடு வேறு அரசு, என்னுடைய அபிதானம் துரை துரியோதனன்.
நாடு பேரரசு அபிதானம் அப்படியே ஆகட்டும். அமருங்கள்.
துஷ்டத்துய் மன்னனே, அங்காயத்தை பரிவந்தக்கூடிய தர்ம மகாராஜன் அப்படியாகட்டும்.
சொல்லுங்கள். பரிபாலித்து வரக்கூடிய
துஷ்டாத்துய்மனோ துச்சாதன புலி.
துச்சாதன புலி அப்படியே ஐயா அமருங்கள் அமருங்கள் ஆசனத்தில் அமருங்கள்.
ஓய்
ஐயா அழியானோ கள்ளி மகாராஜன்.
ஆ ஆ அப்படி
மன்னா, ஜாதி நாட்டை ஆளக்கூடிய சிசுபாலன்.
ஆ ஆ மிக்க மகிழ்ச்சி. அமருங்கள்.
துஷ்டத மன்னரே, அடியேன் விகர்ணன்.
ஆ அப்படியாகட்டும்.
அடே காவலன்,
ஏய் ஏய் என்ன பண்ற?
யார் என்று தெரிகிறதா?
அடே
நீலன், நீலவேகன்.
என்ன நீலம்? நீலம் மேகனா?
ஆமாம், நாங்க வருவோம்டா.
மேகத்துக்கு மேற்கே வந்தா நீ வருவண்டா. வாங்க போறான் ஒருத்தன் இப்போ.
நான் துஷ்டத்தை மன்னரே ஆகட்டும்.
அமருங்கள் அமருங்கள் அமருங்கள்.
அடே மாத்திரானடா பாய்ங்க.
அப்படி கிடையாது. அவன் பப்புனா இருக்கும்போது சொல்லலாம், அடே காவலான்னு சொல்லும்போது
ராஜாத்தி ராஜாக்களே
டேய், என்னை பார்த்தவுடனே உனக்கு தெரிந்திருக்க வேண்டுமே.
அவன் வருவான். அவன் காவலாளி இருக்கிறான் நாட்டுக்கு.
தெரிந்து விட்டது பைத்தியம்னு.
யாரு?
நீங்க தான் முதலே சொல்லிட்டீங்க நான் ஒரு மாதிரின்னு.
டேய், இரு லட்சத்தினால ஆளக்கூடிய சராசந்தன்.
வாழக்கூடிய வாழ்க. ராஜாத்தி ராஜர்களே, அனைவரும் வந்து விட்டீர்கள் அல்லவா?
துஷ்டத்துய் மன்னனே.
எங்கே?
இதோ என் தங்கை அழைக்கின்றேன்.
அழைச்சிட்டு வரோம், நாழிகை ஆகிறது.
ஆகட்டும் ஆகட்டும்.
தங்கா திரௌபதா,
ஆமா ஆமா ஆமா.
பாம்பு வரையில வேற யாரையா
என்னும் காணேரே எந்தன் காணாளரே
சூப்பராக பாடுறாடா ஜமத்தா ஜமத்தே பாடுறான் பாட்டெல்லாம் பக்காவாக லேடிஸ் பாடுறான்.
தோய் பண்ணா
ஆமாம் ஆமாம்.
அம்மா.
என் தந்தையார் தெரிவித்தார், சுயவர வேள்வி நடக்கிறதம்மா, மணப்பெண்ணாக வா என்று தெரிவித்தார்.
அம்மாவா?
நாமும் வந்து விட்டோம்.
ஆமாம்
ஆனால் என் மணாளரை காணவில்லையே. சகிமார்களே,
அம்மா, அனைத்து நாட்டு வேந்தர்களும் அமர்ந்து கொண்டிருக்கின்றனர் அம்மா, பாருங்கள்.
தங்கா திரௌபதா, ஆத்தீர் ஆத்தீர் தங்கா, அனைத்து நாட்டு மன்னர்களும் நம் நாட்டை நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணா வணக்கம். அண்ணா
உனக்கு என்னமா வேணும்?
அண்ணா அனைவரும் வந்தாலும் அண்ணவரை காணவில்லை அண்ணா.
யாரை காணவில்லை?
அம்மா சகிமார்களே,
அம்மா
சகியா நான் என்ன செய்வேன்? தனஞ்சயன் வர காணும் சகிக்குமோ என் உயிர்தான் சகிமாரே. பகுதளம் தானே அரைக்கு
லைட்டாக முன்ன ஓடிடலாமா?
அடியோடு மாந்தாராமே சகிமாரே.
ஆமாம்.
சகிமர்களே, அராக்கி வீட்டிலே பாண்டவர் மாண்டு விட்டேன் என்று சொல்கின்றார்களே, ஒருவேளை மாண்டிருந்தால் இது யாரா இந்த பாவம்?
அம்மா, யாரால் செய்த பாவம் அம்மா?
அந்த பாண்டி செய்த வீணையோ பஞ்சவரை வாரிக்கு பழுவதிருந்த யோடி சகிமாரே.
ம்.
எமது மாமனார் வழங்கக்கூடிய பாண்டு செய்த வினையாக இருக்குமா? அல்லது குந்தி செய்த வீணையோ கொற்றவரை வாரிக்கு குறை வந்து நேர்ந்ததோடி சகிமாரே.
அம்மா,
என் மாமியா வழங்கக்கூடிய குந்தி செய்த வினையாக இருக்குமா? அல்லது ஒருவேளை இன்னொரு வரவில்லை என்றால் பதுத்த அக்னி தன்னில் குதித்தவள் யார் சொல்வது? அக்னி கொல்லு மோடி சகிமாரே.
மகாராஜா மகாராஜா
சகிமார்களே, அக்னியில நான் பிறந்தேன். அந்த அக்னியானது அன்னவர்களை கொன்றிருக்குமா?
பாய்ஸ்
அப்படியெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம் அம்மா.
ஜெயமோ ஜெயம்.
இவங்களும் பாய்ஸ்,
இன்னும் சேர்ந்த அடுத்து சித்தூர் கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திலே
சித்தூர் கிராமமா
எல்லாரும் பாய்ஸ் தான், கேர்ள் இல்லை.
நடத்துனராக இருந்து ஓய்வு பெற்ற உயர் திருவாளர் இன்னும் கிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய பெரியார் இங்கே திரௌபதி அம்மனை வாழ்த்தி நூத்தி ஓர் வலித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கங்கள். ஜெயம் ஜெயம் ஜெயம்.
கல்யாணமே அவளோட மொழி வருது.
அம்மா சகிமாரே, அம்மா
அம்மா,
சாப்பாடு ஓடியா.
நாட்டு இருந்தாரா?
அச்சோட்டு இது தேவா இந்த நான்
அந்த நாட்டில் அவர் இருந்தாரான நமது கல்யாண சேது கேட்ட மாத்திரத்தில் அந்த கீர்த்தியார் வருவார் கண்டார். அண்ணா கீர்த்தியார் கண்டார்.
நைட்டு my வந்துச்சு தெரியுமா? மை வந்துச்சு.
அப்போ நான்
ம் நீ பாத்தியான்னு கேட்டேன்.
நெதா
நீ பாத்தியா?
நைட்டா நான் பார்க்கல நைட்டு.
ம் ஏங்க போட்டிருந்த?
வீட்டில் இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் பகலில் வந்து தான் பார்த்தேன். நைட்டு நைட்டு பயமாத்தினாங்களா?
ம் ம்
அம்மா காட்டுன்னு அவர் இருந்தாரானால் நமது கல்யாண சேதி லாஸ்டுகள் வராமல் போனோம்.
சரி, நான் போட்டா?
இந்த தையல் நான் என்ன செய்வேன்?
அம்மா,
ஒருவேளை என்ன ஒரு நாட்டில் இருந்தால் நமது கல்யாணம் செய்து தெரியும், வருவார், வில்ல வளைப்பார், மச்சந்திரத்தை அறுவடை செய்வார், என்னை மணமாலை சுட்டுவார். ஒருவேளை காட்டில் இருந்து இந்த விஷயம் அவருக்கு தெரியவில்லை என்றால் என் நிலைமை என்னமா ஆகிறது?
என்னங்கம்மா ஆகும்?
இது உங்களுக்கு தெரியுமா முன்னாடியே?
வருவாரா
அம்மா, நீங்க மனக்கலக்க வேண்டாம். நிச்சயமாக அன்னவர் வருவார். உன்னை மாலை சூடி மனமுடித்து செல்வார் அம்மா.
தங்கா, தங்கா திரௌபதா, உன் தந்தை என்ன சொன்னார்?
சகிமாரே?
இந்த வில்லை அர்ஜுனனை தவிர வேறு ஒருவராலும் வளைக்க முடியாது என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது, தந்தைக்கும் இருக்கின்றது. அந்த நம்பிக்கையோடு நீயும் அந்த மணவரையிலே அமர்வாய். நடப்பதை பார்ப்போம்.
அண்ணா தாதிகளா என்ன
அழ வேண்டாம், அழ வேண்டாம்,
தனஞ்சயர் வராமோ காணே. அம்மா
அழ வேண்டாம் அம்மா, அழ வேண்டாம்.
அம்மா, அண்ணவர் வருவார் வருவார் என்று பார்க்கின்றனே.
சொல்லுங்களா.
என் அண்ணனும் ஆறுதல் கூறுகிறார், நீ ஆறுதல் கூறுகிறாய், ஆனால் வரவில்லையே.
ஆமாம் அம்மா, அன்னவர் வருவார் அம்மா நிச்சயமாக.
ஆமா, மங்கையின் பருத்துக்காக இந்த மங்கையின் பருத்துக்காக மலைகளும் காடும் தாண்டி எங்கு நான் போக போறோம் என்றவர் இருந்தாரானா? ஆமா, இந்த எவர் வளைப்பார்? இந்த சுயவரும் என்ன ஆகும்?
இந்த துயவரம் என்ன
நான் எண்ணிய எண்ணம் அது அது எப்படி முடியும்?
ஏதில் ஐயோ
மகளே, ஒருவேளை வரவில்லை என்றால் இந்த சுழல் மச்சந்திரத்தை யாரம்மா அறுவடை செய்வார்கள்?
அம்மா, அம்மா, அப்படியெல்லாம் நீங்க என்ன அதுங்கள அம்மா? அழ வேண்டாம் அம்மா, அழ வேண்டாம்.
வருவாரா?
நிச்சயமாக வருவார் அம்மா.
உன் உன் வார்த்தையை கேட்கலாமா?
மன தைரியத்தோடு நீங்க அமருங்க. கேட்கலாம் அம்மா, கண்டிப்பாக வருவார்.
வருவாரா?
ஐயா, நிச்சயம் வருவார். உனக்கு நல்லதே நடக்குமா? அமருமா, அமர். ராஜாத்தி ராஜார்களே,
நான் துஸ்
இதோ தெரிகின்றதே இந்த வில்.
ஆமா,
இந்த வில்லை வளைத்து சுழலும் மச்சேந்திரத்தை அறுவடை செய்தால்
வளைச்சோல்
செய்தால்
என் தங்கை உங்களுக்கு.
அப்படியா?
இது இந்த வில்லின் நிபந்தனை.
நிபந்தனை
இந்த நாட்டின் நிபந்தனை ஒன்று இருக்கின்றது.
ஏன்னா
என்னவென்று?
வில்லை வளைத்தால் பெண் இல்லை, உடம்பெல்லாம் புண்.
ஏய், அப்படியா?
யாருக்கு
ஏய்
வில்லை வளைக்காமல் போனவர்களுக்கு புண்,
வளைத்தால் தானே பெண்,
வளைக்கவில்லை என்றால் உடம்பெல்லாம் புண்.
வளைக்கலாம் கூட அடிப்பீங்களா? வளைக்க சொன்னாவே உதப்போம் நாங்க.
அப்படியா? உங்கள் வீரத்தை வில்லிடத்திலே காட்டுங்கள்.
சபாஷ் தம்பிமார்களே,
ஆகட்டும்.
அண்ணா,
யார் முதலில் திருமணத்திற்கு ஆசைப்படுவது?
ஏய் தோ அண்ணா, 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 கல்யாணம் போய் உக்காரு, போடா போடா உக்காருடா.
அண்ணா, நான் இருக்கிறேன். அண்ணா, அண்ணா, எனக்கு அண்ணா திருமணம் எனக்கு ஆக வேண்டிய நேரம் வந்துட்டு சீக்கிரம் வில்லை வளை.
டேய் போடா, கிளி கிளி பையில போய் உக்காருடா, அமருடா.
யோ, உனக்கு வயசான ஆளு, உள்ள போயா, நீ போயா
திருமணம். ஏய் போய் உக்காரா, போடா போடா.
உக்காரா.
ஒரு பெண்ணுக்காக ஆரம்பத்திலே ஒரே பெண்ணுக்காக இருவர் போட்டி போடுகிறார்கள்.
அண்ணா, வில்லை வளைத்து மச்சாந்திர அறுவடை செய்து.
அண்ணா, அவனுக்கு ஒன்னே தெரியாது. நான் வெங்காயம் சொன்ன பையனா, போடா டேய்.
டேய் பிஸ்கட்டியா?
போடா.
வழியெல்லாம் ரெண்டு பேரையும் நான் அடிப்பேங்க.
ஐயா, துஷ்டத்தை மன்னரே,
முதலில் யார் வளைப்பது?
நானே வளைக்கின்றேன்
அதை என்னிடம் கொடுத்து விட்டு துஷ்டத்துய் மன்னன் என்ன சொல்லுகிறார் கேட்கிறேன்.
ஜம்ப் அடிக்க போறாரே இப்போ.
போதும் சாமி, போதும்.
படிதான் போய் எவனை வந்தா அடிப்பான்.
ஐயா.
பேர் வந்தீங்க. இந்த நாட்டின் இளவரசன் துஷ்டத்தீமன் ஐயா முதலில் வருவது யாரோ?
நீ நல்லா நான் தான்.
நீங்கள் தான் வருகிறீரா?
ஆமாம்.
நீலமேகன்.
நீங்கள் யார்?
இப்பதான் தெரிந்தா தூங்கி இந்தியா
தெரியவில்லை.
இல்ல, அவர்
இந்த நாட்டு இளவரசர் துஷ்டத்துய் மன்னன்.
தெரியலையா?
அப்ப மச்சான் மச்சான்
ஏய்
யோ மச்சான் அசோ அவுத்து.
கைத்திலே
இப்ப இது என்ன செய்ய வேண்டும்?
அவ்வளோதான்.
பொழுது விடிந்தது.
முடிந்தது.
நேராக சென்று பத்து இட்லி
சாப்பாடு ரெடியா?
ம்
ஆறு வடை குமுறு போறேன்ல,
சாப்பாடு சாப்பிட்டு வில்ல வளைக்கவா?
எத்தாயிரம் சாப்பாடு கொடுக்குற வர
லாக்கு லாக்கு லாக்கு.
என்ன தெரிதா?
சாட்டி
ஆ இப்ப கொடுப்பேன் ஒழுங்கா வலி.
இல்லை என்றால் வேட்டியா?
டேய் வளைகிறியா இல்லையா?
ஐயா, இத அமர்ந்து கொண்டிருக்காங்களே அவங்க யார்?
ஆமா, இது என் தங்கை.
தங்கை.
அது பக்கத்தில் இருப்பது அதுவும் எனக்கு தங்கை தான்.
டேய் வளைய போறியா இல்லையா? நீ இல்ல இல்ல உள்ள போ.
அண்ணா உக்கார் அண்ணா.
மாட்டானுங்கடா, வெட்டி மாளுங்கடா.
பட்டு பட்டு வலிச்சுட்டு வா. எம்மா நேரம் பேசி நடத்தா.
யோ வளையிட்டாயா மச்சான்?
ஆ வலி சீக்கிரம்.
சரி, அண்ணன் காலில் வீழ்ந்து வர வேண்டும். முடியா அண்ணா?
மாட்டிக்கோ.
ஆசீர்வாதம்.
தம்பி,
வெற்றியோடு யானை குதித்து வழிபோ.
என் காலிலும் விழுந்து பெறடா.
உங்களால என்னால குனிய முடியாது அண்ணா.
போ.
அண்ணா
டேய் வலிடா டேய், ஏன்டா தாங்குற?
காலில் கதையை கட்டி இடைவாழை நின்று பிரபலிய மாலையிட இடைவாழை பிரபலிய மாலையிட
விஜய்.
வரும்போது நினைச்சேன் அது பைத்தியன்னு.
யோ,
வந்து தள்ள சுத்தி பாரு.
இது எத்தூடியா? நானே எடுத்துக்கொண்டேன்.
டேய்.
ஆ.